ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா நம் வீட்டிற்கு பயனுள்ள சில சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்போயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சிறிதளவு தனியா உடன் சீரகத்தையும் சேர்த்து நெய்யில் வறுத்து பொடித்து அந்த பொடியை சாம்பாரில் சேர்த்து நீங்கள் இறக்கும் போது தூவினீங்க அப்படின்னா சாம்பார் நல்ல மணத்துடன் இருக்கும். ஒரு சின்ன சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நன்றாக துருவி அதை கோதுமை மாவில் கலந்து பரோட்டா செய்யலாம். கருப்பு சுண்டல் நன்றாக அவிந்ததும் அதில் சிறிதளவு புளிக்கரைசல் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு நன்றாக கொதிக்க விட்டு தண்ணீர் வற்றியதும் எண்ணெய் தாளித்து எடுத்தால் சுவையாக இருக்கும். பாசி பயிர் கூட ஒரு கைப்பிடி வேர்க்கடலையும் நன்றாக ஊற வைத்து அவித்து அதில் வெல்லம் தேங்காய் துருவல் சேர்த்து சுண்டல் செய்ய அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். தேங்காய் பால் சாதம் செய்யும் போது கைப்பிடி அளவு சோள முத்துக்களை சேர்த்து வேக வைத்தால் சாதம் சுவையாக இருக்கும். சோளத்தை வேக வைத்து உதிர்த்து ஒரு டப்பாவில் வைத்து கொண்டால் தேவையான காய்கறிகளுடன் இதையும் சேர்த்து செய்ய வசதியாக இருக்கும். நூடுல்ஸ், இடியாப்ப சேவை போன்றவை செய்யும் போது தக்காளியை அரைத்து வடிகட்டிய சாற்றில் செய்தால் ருசியாக இருக்கும்.
முந்திரி பருப்பை உடைத்து அதை நெய்யில் வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். இதை நீங்கள் கலவை சாதம் மற்றும் இனிப்பு வகைகளை செய்யும் போது பயன்படுத்திங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். இட்லி பொடியை அரைக்கும் போது சிறிதளவு ஆளி விதையை வறுத்து சேர்த்து அரைத்தால் ருசியாக இருக்கும். தக்காளி சாதம் கிளறும் போது பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயத்தை அரைத்து நெய்யில் வதக்கி விட்டு செய்தால் சாதம் சுவையாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் செய்து இறக்கியதும் அதில் கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப் ஊற்றி கலந்து விட்டால் சுவை கூடுவதுடன் ஆறிய பிறகு பொங்கல் தளர்ச்சியாகவும் இருக்கும். காரம் நீங்கள் செய்யும் சாப்பாட்டில் அதிகமாயிடுச்சு அப்படின்னா ரஸ்க்கு தூளை பொடி செய்து சிறிது தூவினா சரியாகிடும். உப்புமா மீந்து போயிடுச்சு அப்படின்னா மைதா மாவில் சிறிது எண்ணெய் கலந்து பிசைந்து அதில் உப்புமாவை சிறு துண்டுகளாக்கி பூரணம் போல் வைத்து காரப்பொழி சாப்பிடலாம். சப்பாத்தி மீந்து போச்சு அப்படின்னா அதை மிக்சியில் போட்டு அரைத்து அதை உப்புமாவாக செ சாப்பிடலாம். துவரம் பருப்பு வேக வைக்கும் போது ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தையும் கலந்து வேக வைத்தீங்க அப்படின்னா சாம்பார் இரவு வரை கெடாமல் இருக்கும். கோதுமை மாவை கரைத்து அதில் ஒரு டம்ளர் மோர் ஊற்றி கரைத்து உடனே தோசை ஊற்றலாம். பருப்புக்கள் மற்றும் பீன்ஸ் வேக வைக்கும் போது உப்பு சேர்க்காமல் வேக வைக்கணும். உப்பு சேர்த்திங்க அப்படின்னா அது வேக அதிக நேரம் எடுக்கும். பக்காடோ செய்ய போது கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவை பயன்படுத்தினால் சுவை அதிகமாக இருக்கும். கொதித்து ஆறிய பாலை மூடி வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வைத்து எடுத்தால் அதிக அளவு பாலாடை கிடைக்கும். தேங்காய் சட்னி அதிகமாயிடுச்சு அப்படின்னா கெட்டியான புளித்த மோரில் கலந்து சிறிது சூடாக்கினால் மோர் குழம்பு தயார். வீட்டில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்வதாக இருந்தால் உருளைக்கிழங்கை சீவி அதை கடலை மாவில் கலந்து தண்ணீரில் நனைத்து உலர வைத்த பின் போட வேண்டும்.
கிச்சன் அலமாரியில் பூச்சி அல்லது வண்டு தொல்லை இருக்குது அப்படின்னா அலமாரியில் பிரியாணி இலை அல்லது வேப்ப இலைகளை போட்டு வைக்கலாம். வடை மாவில் அரை கப் சாதத்தை பிசைந்து கலந்து வடை சுட்டு எடுத்தால் மிருதுவாகவும் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும்.
பலகாரம் செய்யும்போது வெள்ளைப்பாகு மீந்துருச்சு அப்படின்னா அதில் இஞ்சியை வட்டமாக நறுக்கி நெய்யில் வதக்கி போட்டு வைத்தீங்க அப்படின்னா சுவையான ஜீரணத்திற்கேற்ற ஸ்வீட் ரெடி. பலகாரங்களுக்கு பாகு காய்ச்சும் போது பதம் வந்ததும் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்தால் பாகு முறியாமல் இருக்கும். எந்த வகை சட்னி அரைத்தாலும் சிறிதளவு பூண்டு சேர்த்தால் மிகவும் சுவையாக இருக்கும். காளான்களை காகிதத்தில் சுற்றி வைத்தால் நீண்ட நேரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொதிக்கும் தண்ணீரை ஊற்றி பாதாமை ஊற வைத்தால் அதன் தோல் எளிதாக உரித்து விடலாம்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.